நேற்று நடந்த இந்தியா இங்கிலாந்து ஃபோர்த்து டெஸ்ட்டோட செகண்ட் டேல இங்கிலாந்து வந்து செம கம்ஃபர்டபுள் பிளேஸில் இருக்காங்க. நேற்று வந்து பேட்டிங் கண்டினியூ பண்ண ஜடேஜாவும் ஷார்துல் தாக்கரும் ரொம்ப நல்லா ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஜடேஜா வந்தோடனே அவுட் ஆக, அதுக்கடுத்து ஷார்துல் தாக்கூர் கொஞ்சம் ரன் அடிச்சிட்டு இருந்தார். ஷார்துல் தாக்கூர் நாற்பது ரன்னுக்கு மேலே அடித்து அவுட் ஆக, அதுக்கடுத்து இன்ஜுரியான ரிஷப் பண்ட் உள்ளே வந்தார். ரிஷப் பண்ட் வந்து நடக்கவே முடியாது அப்படிங்கிற நிலமையில தான் உள்ளே வந்தார். ஏன்னா அவருக்கு வந்து காலில் விரலில் வந்து ஃப்ராக்சர். நல்லா ஸ்ட்ராப் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஓடலாம் அப்படின்னு வந்த ரிஷப் பண்ட் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரன்னாக எடுத்தார். அப்பப்போ சான்ஸ் கிடைக்கும்போது ஃபோர் சிக்ஸ் அடித்தார். ரிஷப் பண்ட் வந்து ஃபிஃப்டி அடித்து அவுட் ஆனார். தொண்ணூறு பால் ஆடின வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி ஏழு ரன்னுக்கு அவுட் ஆக இந்தியா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இந்தியா தரப்பில் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், கேஎல் ராகுல், சாய் சுதர்ஷன், ரிஷப் பண்ட் எல்லாருமே ரொம்ப நல்லா பேட்டிங் பண்ணியிருந்தாங்க. ஒரு டீசென்ட் ஸ்கோராக தான் இந்த ஸ்கோர் இருந்தாலும் இந்தியா வந்து இதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க இங்கிலாந்து பேட்டிங்கை? ஏன்னா பிச்சில் வந்து கொஞ்சம் கூட லைஃப் இல்லை. அதுக்கேற்ற மாதிரியே பேட்டிங் ஆட வந்த இங்கிலாந்து வந்து பேஸ்பாலில் விளையாட ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக ஆட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பிச்சில் ஒன்றும் இல்லை, பிச்சு ஒன்றும் பண்ண மாட்டேங்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. மலை மலைன்னு வந்து பென் டக்கெட்டும் ஜாக் கிராலியும் ரன் அடிக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருமே ஃபுல் ஃப்ளோவில் ஆடும்போது இந்தியன் பவுலர்ஸால் ஒன்றுமே பண்ண முடியல. முக்கியமாக இந்தியன் பவுலர்ஸ் வந்து ரொம்ப தடுமாறினாங்கன்னே சொல்லலாம். அப்படி கஷ்டப்பட்டு விளையாடிட்டு இருந்தப்ப கடைசியாக எண்பத்தி நாலு ரனுக்கு ஜடேஜா கையில் ஜாக் கிராலி அவுட் ஆனார். ஒரு அவுட் ஆன உடனே கொஞ்ச நேரத்திலேயே பென் டக்கெட்டும் தொண்ணூற்றி நாலு ரனில் ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடுற அன்ஷுல் கம்போஜ் கிட்ட அவுட் ஆகிட்டார். இதுக்கப்புறம் இந்தியா வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி இரநூத்தி இருபத்தஞ்சி ரன் அடிச்சிட்டாங்க ஒரே ஹாஃப் டேயில். இப்போது இந்தியா வந்து பவுலிங்கும் ரொம்ப சுமாராக இருக்கிறதுனால, பிச்சுலேயும் ஒரு ஹெல்ப் இல்லாதனால எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆலி போப்பும் ஜோ ரூட்டும் உள்ளே ஆடிட்டு இருக்காங்க. ஜோ ரூட் வந்து செகண்ட் பிளேஸ்க்கு most runs in test match history போகிறதுக்கு இந்த மேட்ச் வந்து ரொம்ப ஈஸி சான்ஸாக இருக்கும். ஏன்னா பிச்சில் லைஃபே இல்லைங்கிறதுனால. இப்போ நல்லா கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிற இங்கிலாந்தை இந்தியா எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க? இந்தியா வந்து அவங்கள நம்ம ரன்னுக்குள்ளேயே அவுட் பண்ணுவாங்களா, இல்லை இங்கிலாந்து வந்து ஒரு பெரிய ஸ்கோர் அடிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்ப்போம்.